அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களுக்கு திமுக ஆட்சியில் மூடு விழா நடக்கிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் இல்லை. விலைவாசி, வரி உயர்வு, மின் கட்டணம் உயர்ந்துள்ளது. திமுக அரசு அம்மா உணவகத்தை நீர்த்து போக செய்துள்ளது. அம்மா மருந்துகளை மூடிவிட்டு முதல்வர் மருந்துகளை தொடங்குகின்றனர் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டினார். அவதூறு வழக்கில் சவுக்கு சங்கருக்கு கோவை நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. அவர் மேலும் பல வழக்குகளில் கைது செய்யப்பட்டுள்ளதால் சிறையிலிருந்து வெளியில் வர முடியாது எனவும் தெரிவித்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 2026 சட்டமன்ற தேர்தல் சந்திப்போம் என அதிமுக செயற்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் 90 சட்டமன்ற இடங்களுக்கு செப்டம்பர் 8, செப்டம்பர் 25 மற்றும் அக்டோபர் 1ஆம் தேதி என 3 கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் என இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். ஹரியானாவில் ஒரே கட்டமாக அக்டோபர் 1ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. அக்டோபர் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவின் நட்சத்திர பேட்ஸ்மேனான ஸ்டீவ் ஸ்மித் டேவிட் வார்னர் ஓய்வு பெற்ற பிறகு தொடக்க வீரராக களமிறங்கி வருகிறார். அவர் 4வது இடத்தில் களமிறங்க வேண்டும் என கவாஜா தெரிவித்துள்ளார். தொடக்க வீரராக களமிறங்கிய ஸ்மித் மிகப்பெரிய அளவில் ரன் அடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.